வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல டேட்டா டைப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் புக்கில் டெவலப்பரில் விசுவல் பேசிக்குள்ளே உள்ள என்ட்ரு ஆகிறேன். இங்கே மாடியூல் ஒன்று இன்சர்ட் பண்ணிக்கிறேன் நம்மளோட விசுவல் பேசிக் ப்ராக்டிஸ்க்காக. இந்த டெஸ்ட் அப்படின்ற ஒரு Macro க்ரியேட் பண்ணிக்கிறேன். சப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்து என்ட்ரு பண்ண உடனே எண்டு சப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த சப் டெஸ்ட்டுக்கும் எண்டு சப்புக்கும் இடையில தான் நம்மளோட கோடை எழுத போகிறோம். இந்த டெஸ்ட் அப்படின்றது ஃபிக்ஸட் கிடையாது, நம்ம என்ன நேம் வேணுமாலும் கொடுத்துக்கலாம். நான் சும்மா ப்ராக்டிஸ்க்காக டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சு க்ரியேட் பண்ணிக்கலாம். பட் ரீசனபிள் நேமாக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். ரைட், இங்கே யூஸ் பண்ண போகிற டேட்டா வந்து என்ன டைப்பாக வேணால் இருக்கலாம். நம்பராக இருக்கலாம், கேரக்டர்ஸாக இருக்கலாம், செட் ஆஃப் கேரக்டர் ஸ்ட்ரிங்காக இருக்கலாம், இல்லை வந்து கரன்சியாக இருக்கலாம், டேட்டா இருக்கலாம், என்ன மாதிரி வேணுமாலும் இருக்கலாம். அந்த கான்செப்டுக்காக மைக்ரோசாஃப்டில் வந்து டேட்டா டைப்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அது என்ன நிறைய டேட்டா டைப்ஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா இது மைக்ரோசாஃப்டோட சைட்டில் இந்த லிங்க்கில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டேட்டா டைப் இருக்குது விசுவல் பேசிக்கில் அப்படின்றது இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்பர்ஸுக்கு, கேரக்டர்ஸுக்கு, கரன்சி அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா டேட்டா டைப் என்ன, அதோட சைஸ் என்ன, அண்ட் அந்த டேட்டா எவ்வளோ தூரம் யூஸ் பண்ண முடியுங்கிற ரேஞ்ச் அப்படின்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ பைட்டுங்கிற டை டைப்பு இதில் வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பைட் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். இதில் ஜீரோலேருந்து டூ ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து பூலியான் அப்படின்ட்டு இருக்குது. பூலியான் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் ஒரு ஒரு இது வந்து ட்ரூவா ஃபால்ஸா அப்படின்னு செக் பண்ணுறப்ப இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா டூ பைட்ஸ் எடுத்துக்கும். இன்டீஜர் இது வந்து பார்த்திங்கன்னா முழு நம்பரு, இது டூ பைட்ஸ் எடுத்துக்கும். இதில் பார்த்தீங்கன்னா minus thirty two thousand seven six எயிட்லேருந்து plus thirty two thousand seven six seven வரைக்கும் இருக்குது. அடுத்தது லாங்கு, இதே சேம் தான், முழு நம்பராக இருக்கும், பட் சைஸ் மட்டும் பெருசு. அடுத்து சிங்கிள், இது வந்து பாயிண்ட் உள்ள நம்பரு, அது ஃபோர் பைட்ஸு. டபுள், இதுவும் பாயிண்ட் உள்ள நம்பரு, எயிட் பைட்ஸ். இது சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த வேல்யூஸ் வந்து இவ்வளோ வேல்யூஸை நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். அடுத்து கரன்சி, அமௌண்ட் ரிலேட்டடான விஷயங்களுக்கு இது யூஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து எவ்வளோ வேல்யூஸை ஸ்டோர் பண்ணும் அப்படின்றதுக்கு இங்கே இருக்குது. அடுத்து டெசிமல், இதுவும் பாயிண்ட்டுக்காக பாயிண்ட் உள்ளதுக்காக ஃபோர்டீன் பைட்ஸ் வரைக்கும் இருக்கும். பெரிய நம்பர் இந்த மாதிரி கான்செப்ட்டுக்கு நம்ம இந்த டெசிமலாக யூஸ் பண்ணிக்கலாம். டேட்டு, டேட்டுக்காக யூஸ் பண்ணுறது இது பார்த்திங்கன்னா எயிட் பைட்ஸ் எடுத்துக்கும். ஸோ இதோட லிமிட் இங்கே இருக்குது, எவ்வளோ டேட் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகணும் அண்ட் எதில் எண்ட் ஆகணும். ஜான் ஒன்று ஹண்ட்ரட்லேருந்து December thirty first double nine double nine வரைக்கும் பண்ண முடியும். அதுக்கு மேலேனா இங்கே டேட் கால்குலேஷன் பண்ண முடியாது. ஸோ அடுத்தது ஆப்ஜெக்ட், எல்லா டேட்டா டைப்புக்கான கான்செப்ட்டு இது வந்து ஃபோர் பைட்ஸ். ஓகே, இது வந்து ஃபோர் பைட்ஸு. இதில் வந்து இன்டீஜரு, ஃப்ளோட்டு எந்த இதுவாக இருந்தாலும் இது பண்ணிக்க முடியும். அடுத்து ஸ்ட்ரிங்கு, இது கேரக்டர்ஸ், செட் ஆஃப் கேரக்டர்ஸை வந்து பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு டென் பைட்ஸ் எடுத்துக்கும். அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ கேரக்டர்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கும். ஓகே, அடுத்தது வேரியண்ட். வேரியண்ட் அப்படின்றது இந்த அரே செட் ஆஃப் வேல்யூஸுங்கிற மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் நாமளாக டைப்ஸை க்ரியேட் பண்ண முடியும். அதுதான் யூசர் டிஃபைன்டு டைப்பு. ஓகே, சும்மா இது ஃபாஸ்ட்டாக நம்ம வந்துட்டோம். சும்மா ரியல் டைமில் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத எக்ஸல்லே பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு டேட்டா டைப்பு வச்சு க்ரியேட் பண்ணுறதுக்கு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வேரியபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஏ, அதில் நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி அங்கே ஸ்ட்ரிங்கு. இப்போ ஏங்கிறது இங்கே ஒரு ஸ்ட்ரிங்கு, ஏக்கு வந்து நான் வந்து ஒரு வேல்யூ கொடுக்குறேன். இப்போ வந்து ஒரு ஃபஸ்ட் வேல்யூ வந்துட்டு நான் எம்எஸ்டி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அடுத்தது செகண்ட் வந்து ஏ is equal to இன்னொரு வேல்யூ கொடுக்குறேன். இங்கே வந்துட்டு மகி அப்படின்னு கொடுக்குறேன். First value M S D, second value வந்து மகி அப்படின்னு இருக்கு. இது வேல்யூ வந்து இதுக்கு இங்கே அசைன் ஆகும்போது எம்எஸ்டின்னு இருக்கும், இங்கே அசைன் ஆகும்போது மகி அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேல்யூ வேரி ஆகிறனால இந்த பேர் வந்து வேரியபிள், இந்த இதுக்கு பேர் வந்து வேரியபிள். இது டேட்டா டைப்பு, இந்த இது வந்து வேரியபிள். இந்த ஏங்கிறது வந்து நம்ம விருப்பத்துக்கு என்ன பேர் வேணுமாலும் வச்சுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் இப்போ ஏன்னு சும்மா வச்சுருக்கேன். இது வந்து நான் மேபி ஸ்ட்ரிங் அப்படின்னால எஸ்டிஆர் நேம் அப்படிங்கிற மாதிரி கூட கொடுத்துக்கலாம். ஸ்ட்ரிங் நேம் அப்படின்ற மீனிங்கில் கொடுத்துக்கலாம். எஸ்டிஆர் நேம் ஆ ஸ்ட்ரிங் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நான் வந்துட்டு ஓகே, இங்கே எஸ்டிஆர் நேம், ஒன் செகண்ட், இங்கே S T R name, S T R name M S D and S T R name வந்து மகி அப்படின்னு இருக்குது. பட் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் எம்எஸ்டின்னு அசைன் பண்ணியிருக்கேன், செகண்ட் வந்து மகி அப்படின்னு அசைன் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போ மெசேஜ் பாக்ஸில் இந்த எஸ்டிஆர் நேமை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன கிடைக்கும் அப்படின்னா மகி தான் கிடைக்கும். லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கோ இதை வந்து இது ரீப்ளேஸ் பண்ணிடும். ஓகே, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ நமக்கு அவுட்புட் வந்து மகி. ஸோ எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இங்கே ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா எஃப்ஐ வந்து ஷார்ட்கட்டு கொடுத்துக்கலாம். ஓகே, இப்படி தான் ஒரு டிம் அந்த வேரியபிள் நேம் ஆஸ் என்ன டேட்டா டைப். இப்போ இதே ஒரு இன்டீஜர் டேட்டா டைப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல dim number one as integer அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இங்கே நம்பர் ஒன்னுக்கு வேல்யூ கொடுக்கலாம். Num one is equal to ninety அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து நம் ஒன் அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ நைன்ட்டிங்கிறது பிரிண்ட் ஆகுது எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப, ரைட். ஸோ இதே வந்து இப்போ ரெண்டு நம்பர் கொடுக்கணுன்னா நான் என்ன பண்ணலாம், இன்னொரு டிம்மு num two as integer. இங்கே நம்பர் டூ வந்துட்டு num two is equal to இங்கே வந்து ஒரு செவன்ட்டி எயிட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம் ஒன் ஃபஸ்ட்டு இன்னொரு மெசேஜ் பாக்ஸில் நம் டூ அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நைன்ட்டி, செகண்ட் வந்து செவன்ட்டி எயிட் அப்படின்ட்டு வருது. ஓகே, இப்போ நான் வந்து இந்த நம் ஒன் நம் டூ ரெண்டுமே இன்டீஜர் அப்படிங்கிற இடத்துல நான் என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு லைனாக கொடுக்காம கூட நான் என்ன பண்ணலாம், இங்கேயே நம் டூங்கிறத இங்கேயே கூட கொடுக்கலாம். ஓகே, இன்னொன்று இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணேன்னா நைன்ட்டி செவன்ட்டி எயிட் அப்படின்ட்டு. ரைட். ஓகே, இப்போ நம்ம டிக்ளேர் பண்ணும்போது ஒரே லைனில் கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். பட் இதே நம் டூ இன்னொரு செக் இன்னொரு வேரியபிள் இருக்குது, அது ஸ்ட்ரிங்காக இருக்குன்னா கண்டிப்பாக இன்னொரு லைனில் தான் நாம் டிக்ளேர் பண்ண முடியும். டிம்மு ஸோ எஸ்டிஆர் இப்போ நேம் அப்படின்னு சொல்லிட்டு as inti so as string அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ஸோ இன்னொரு நேம் இன்னொரு லைனில் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொன்று இந்த நம் ஒன் நம் டூ அப்படின்றது இன்டீஜர், இன்னொரு தடவை இங்கே நம் ஒன்று கொடுக்க முடியுமானா அது மாதிரி கொடுக்க முடியாது. ஓகே, ஒரு நேம் வந்து ஒரே ஒரு இதுக்கு மட்டும்தான் டிக்ளேர் பண்ண முடியும், ரெண்டு தடவை டிக்ளேர் பண்ண முடியாது. ரைட். ஓகே, இப்போ இதே டபுள் அப்படின்னு சொல்கிறப்ப பாயிண்ட் உள்ள வேல்யூ சொல்லலாம், டபுளில் டிக்ளேர் பண்ணுவோம். டிம்மு டி ஆஸ் டபுள் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நான் வந்து இங்கே டிக்கு வந்து வேல்யூ செட் பண்ணுறேன். D is equal to nine point five six seven something கொடுக்குறேன். இப்போ இதை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். என்ன வேல்யூ கொடுத்தோமோ அது அப்படியே லிஸ்ட் அவுட் ஆகுது. டேட்டா டைப்ஸை வச்சு வேரியபிள் எப்படி டிக்ளேர் பண்ணுறது அப்படின்றதுக்கான கான்செப்ட்டுக்கு தான். மற்றபடி நிறைய டேட்டா டைப்ஸ் இருக்குது, இங்கே கொஞ்சம் தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு இல்லை, வர எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்கும். எக்ஸாம்பிள்ஸில் நம்ம டிஃப்ரெண்ட் டேட்டா டைப்ஸை வச்சு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.